முருகன் அருள் ஜோதி யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, திருமண ரேகை. நம்ம கையில் இருக்கக்கூடிய திருமண ரேகையை வைத்து நம்மளுடைய திருமணம் எந்த வயதில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு பதிவு தாங்க. இந்த கை ரேகை வைத்து திருமணம் பார்க்கறது நம்ம முன்னோர்களால் ஒரு கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்த ஒரு விஷயம்தாங்க. இந்த திருமண ரேகை அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் வலது கையும் பெண்களாக இருந்தால் இடது கையும் நம்ம பார்க்கணுங்க. சரி, இந்த திருமண ரேகை வச்சு நமக்கு எந்த வயசில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் கையை எடுத்துக்கோங்க. கையில் இதய ரேகை அப்படிங்கிறது ஒரு நீளமான கோடு இருக்கும். இந்த இதய ரேகைக்கும் அந்தாண்ட சுண்டு விரலுக்கும் இடைப்பட்ட ரேகை தான் திருமண ரேகை அப்படிங்கிறது சொல்கிறோம். இந்த திருமண வயதை கணிக்கும் திருமண ரேகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய இதய ரேகைக்கு ரொம்ப கிட்ட இருந்துச்சு அப்படின்னா 20 வயசில் திருமணம் நடக்கும். நடுவில் இருக்குது அப்படின்னா 25 to 30 வயசு, அதாவது இதய ரேகைக்கும் சுண்டு விரலுக்கும் நடுவில் மத்தியமத்தில் இருந்துச்சு அப்படின்னா 25லேருந்து 30 வயசுக்குள்ளே நடக்குங்க. இதுவே சுண்டு விரலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 35 வயதிற்கு மேலே திருமணம் நடக்குங்க. இதுவே 2-3 கோடு இருந்துச்சுன்னா என்ன பலன்? அடுத்த பதிவில் பல.